ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுவையான ஒரு வெண்டைக்காய் குழம்பு நம்ம வச்சாச்சு. அது எப்படி வைக்கிறதுன்னு அப்புறமேட்டு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் உங்களுக்கு. ஆனால் குழம்ப பாருங்கள், அப்படியே பல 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 பலன்னு நல்லா ஆட்டி வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. புளி, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக போட்டு நல்லா டேஸ்ட்டான ஒரு வெண்டைக்காய் குழம்பு. தொட்டுக்க கூட தேவையில்லை, அப்படி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ கீரை பொரியல் அதுக்கு செய்கிறேன். அந்த மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மிளகு தக்காளி கீரை, அந்த பொரியல் செய்கிறேன் இப்போது. அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதை பாயில் பண்ணிக்கணும். பாயில் பண்ணிவிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் கலந்தே நான் வச்சுருக்கேங்களா, அதை அப்படியே போடுறோம். கொஞ்சம் லைட்டாக போடுறோம்.
சத்தம்.
ஆயில் காஞ்சோடனே இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுறோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பெரிய வெங்காயம், ஒரு 2 வரமிளகாய். இந்த கீரை வந்து வயிறு புண்ணுக்கெல்லாம் நல்லது, அல்சருக்கு நல்லது, சுகரு எல்லாம் இருக்கவங்க சாப்பிட்டா கசப்பு இருக்கறனால கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த மணத்தக்காளி கீரை. நான் வந்து எப்பயுமே புளிக்குழம்புக்கு முட்டை காம்பினேஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வச்சுக்குவேன். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கொடுக்கலாம் இந்த கீரை. வயிறு புண்ணெல்லாம் இருக்காது. இப்போ இந்த வெங்காயமும் வரமிளகாயும் நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வணங்கணும், நல்லா ரெட்டிஷாக அது வணங்கட்டும். வணங்கினோடனே தான் நம்ம கீரை போட போகிறோம். வெங்காயம் வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் கீரை போட்டு கிளறதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கிருச்சு. தெரியுதுங்களா? உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கீரை போட போகிறோம். அரிஞ்சு வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையை போடுறோம்.
இது நல்லா வந்து கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 முறை தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா மண்ணெல்லாம் இருக்கும் கீரையில். அதனால் நல்லா 2 டைம் தண்ணியில் போட்டு அலசுனிங்கன்னா மண்ணெல்லாம் நின்றும். எப்பயுமே கீரையை ஒரு 2-3 டைம் அலசுறது ரொம்ப நல்லது. அதில் சின்ன சின்ன மண் அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த கீரையை வணங்கும் போது அப்படியே வணங்கிக்கும். இது கொஞ்சம் இந்த கீரை வந்து வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி, இதுலேயே தண்ணி விடும். இருந்தாலும் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டோமா இது நல்லா வெந்துடும். இல்லைன்னா வேகாமல் சாப்பிட்டா ப்ராப்ளம் வந்துடும், வயிறு கோளாறு வந்துடும். இப்போ பாருங்க, இந்த வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வணங்கிடுச்சு. அதே தண்ணி விடும் மோஸ்ட்லி. இருந்தாலும் நாம் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றணும். இது வணங்கட்டும், இருங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பாருங்க, இவ்வளோ தண்ணி ஊற்றலாம். கீரையை பொறுத்த வரையும் மூடி வைக்கக்கூடாது. வேகிறப்ப கொஞ்சம் லைட்டாக ஆவி வெளியில் போகிற மாதிரி நல்லாவே வேகணும். கீரை முழுகிற அளவு இருந்து வேகணும். இது மணத்தக்காளி கீரை பொறுத்த வரையும் நல்லாவே வேகணுங்க. இப்போ சிறுகீரை மற்ற கீரையெல்லாம் வந்து நம்ம தண்ணி ஊற்ற தேவை, சீக்கிரம் வெந்துடும். அடுத்தது இந்த கீரை நல்லா வெந்தோடனே நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தேங்காய் போட்டோம்னா அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும். போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நல்லா கீரை வேகட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்துருச்சு.
இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டு இறக்க போகிறோம். கொஞ்சம் இருக்க தண்ணி இந்த தேங்காய் போடும்போது நல்லா ட்ரை ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி இருக்கிறப்பயே போட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப வர வரன்னு ஆயிரும், நல்லா இருக்காது சாப்பிட கீரை. அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்ப போட்டு கிளறும் போது நல்லாயிருக்கும். பாருங்க, கிளறும்போது நல்லா ஹையில் வச்சே கிளறிக்கலாம். அப்போ கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட நல்லா சுண்டிடும் நமக்கு. இது கொஞ்சம் தேங்காய் கூடுதலாக போட்டுக்கிட்டோமா சாப்பிடும்போது கீரையில் அந்த கசப்பு தெரியாது இந்த கீரைக்கு மட்டும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கு கசப்பாக இருக்குதுன்னு டேஸ்ட்டு இதாக இருக்கும். அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லா தேங்காய் போட்டு பிரட்டிக்கலாம். பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் பதமாக இருந்தால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது நமக்கு நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, கீரை பொரியல் வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் வேக வைக்க போகிறோம். இதே சமையல் முட்டை அடுத்தது இது பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு நல்லாவே. இதுக்கு மேலே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.